ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் திரு பெரிய திருமடலை அனுபவித்து கொண்டிருக்கிறோம். பகுதி பகுதியாக பார்த்துன்னு வந்தோம். போன பகுதியில் தர்மத்தின் பலன் என்ன, இது வன்னோ அன்ன அறத்தின் பயனாவது அப்படின்னு சொர்க்கத்தில் கிடைக்கக்கூடிய குஷி சந்தோஷத்தெல்லாம் பற்றி சொன்னார். உன் பொருளும் அன்ன திறத்ததே, பொருளாலே இந்த உலகத்திலே இது கிட்டிவிடும். ஆதலால், ஆகையினால எங்கே நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு சொல்கிறேன். ஆனால் உழன் காமத்தின் மன்னும் வழிமுறையே நிற்றும் நாம் மானோக்கின் அன்னநடையார் அலர்கேச ஆடவர் மேல் மன்னும் மடலூரார் என்பதோர் வாசகமும் தென்னுரையில் கேட்டறிவதுண்டு. அதனை யாம் தெளியோம் மன்னும் வடநெறியே வேண்டினோம். வேண்டாதார் தென்னன் புதியில் செழுஞ்சந்தனக் குழம்பின் அன்னதோர் தன்மை அறியாதார். ஆயன்வேய் இன்னிசை ஓசைக்கு இறங்காதார். மால்விடையின் மன்னும் மணிபுலம்ப வாடாதார். பெண்ணை மேல் பின்னும் அவ்வன்றில் பெடைவாய் சிறுகுரலுக்கு உன்னி உடல் உருகி நெய்யாதார். உம்பர்வாய் துண்ணும் மதியுகுத்த தூணிலா நீள் நெருப்பில் தம்முடலம் வேவத் தளராதார். காமவேள் மன்னும் சிலைவாய் மலர்வாழிக் கொத்தைய பொன்னெடு வீதி புகாதார். தம் பூவனை மேல் சின்ன மலர்குழலும் அல்குலும் மென்முலையும் இந்நில வாடை தடவ தாம் கண்டுயிலும் காம் கண்துயிலும் பொன்னனையார் பின்னும் திருவுருக. இந்த போர்ஷனை பார்ப்போம் நம்ம. மேலே என்ன இருக்கார், இது மாதிரி அன்ன அன்ன திறத்ததே காதலால், இந்த அறம் செய்து சொர்க்கத்துக்கு போய் அங்கே தான் அந்த இன்பம்லாம் நமக்கு அடையணும்னு இல்லை. கையில் பைசா இருந்ததுன்னா இந்த இந்த பூமி லோகத்திலே இதெல்லாம் பண்ணிடலாம் அப்படிங்கிறத தான் ஒன்பொருளும் அன்ன திறத்ததே ஆதலால். ஆகையினால் நாங்கள் என்ன பண்ண போகிறோம், காமத்தின் மண்ணு வழிமுறையே நிற்றும் நான். காமத்தின் மண்ணும் வழிமுறையே நிற்றும் நாம். நாம் என்ன பண்ண போகிறோம், அர்த்த சாரி தர்ம அர்த்த காம மோக்ஷம். மோக்ஷத்தை முதல்லையே வேண்டான்னு விட்டார். அப்போ ரெண்டாவது தர்மத்தையும் அர்த்தத்தையும் பொருளையும் வேண்டான்னு விட்டார். இப்போ நாம் நம்முடைய வாழ்க்கையின் குறிக்கோள் காமம் தான். ஆனால் அது பகவத் காமம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பகவத் காமம்னா பெருமாள் மேலே பக்தி, பெருமாள் மேலே அன்பு, பெருமாள் மேலே காதல். அதனால் காமத்தின் மன்னும் வழிமுறையே நிற்றம் நாம். நாம் என்ன பண்ண போகிறோம்? இந்த பகவத் காமத்தையே நம்முடைய வாழ்க்கையின் லட்சியமாக கொள்ளப் போகிறோம் அப்படின்னு ஒரு ஒரு மெசேஜ் கொடுக்குறார். அடுத்த மெசேஜ் பாருங்க. மானோக்கின் அன்னநடையார் அலர்கேச ஆடவர் மேல் மன்னும் மடலூரார் என்பதோர் வாசகமும். நம்ம என்னென்ன தமிழ் இலக்கியங்களில் தென்னுரையில் ஒரு வார்த்தை போட்டிருக்கார். தென்னுரையில் கேட்டு அறிவதுண்டு. மொத்தமாக படிச்சுக்கலாம். மானோக்கின் அன்னநடையார் அலர் ஏச ஆடவர் மேல் மன்னும் மடலூரார் என்பதோர் வாசகமும் தென்னுரையில் கேட்டு அறிவதுண்டு. தென்னுரையில்னா இங்கே தமிழ் இலக்கியங்களில் என்ன கேட்டிருக்கோம் நாம் போனால், ஆடவர் மேல் இது மாதிரியாக பெண்கள் மலர் ஊற மடல் ஊற மாட்டார்கள். அதான் அர்த்தம். மானோக்கின் அன்னநடையார் அலர் ஏச ஆடவர் மே அலர் ஏசன்னா ஆண்மகனை பழித்து பரிகசித்து ஆடவர் மேல் மன்னும் மடலூரார், மடல் ஊற மாட்டார்கள். மடல் ஊறுதல்ங்கிறது உங்களுக்கு தெரியும் இப்போ என்னன்னு. அந்த காரியத்தை செய்ய மாட்டார்கள் என்பதோர் வாசகமும் தென்னுரையில் கேட்டறிவதுண்டு. தமிழ் இலக்கியங்களில் தமிழ் இலக்கியங்களில் பெண்கள் மடல் ஊறுதல் என்ற காரியம் செய்வதில்லை. அதான் அந்த லைன் கேட்டறிவதுண்டு. அதனை யாம் தெளியோம். அது நாங்கள் ஏற்றுக்க போகிறதில்லை. நம்ம அந்த தென்னுரை ஏற்றுக்கொள்ளாமல் மன்னும் வடநெறியே வேண்டினோம். நாங்கள் வடமொழியில் சமஸ்கிருதத்தில் இது மாதிரியான லிட்ரேச்சர் இருக்குது. எங்கே பெண்மகளும் ஆண்மகன் மேல் மடல் ஊறுதல், அது தன் பெண் பெண் தன்னுடைய சுபாவத்தை விட்டு விட்டு காதலனை நோக்கி செல்கின்ற விஷயங்கள் நிறைய இருக்குது. அதனால் நாங்கள் வடமொழி வடநெறியே வேண்டினோம். இது ஒரு மெசேஜ் ஆகிடுது. என்ன மெசேஜ் அப்படின்னா, நாங்கள் பகவத் காமத்தையே நம்முடைய வாழ்க்கையின் லட்சியமாக கொள்ளப் போகிறோம். ரெண்டாவது, தமிழ் இலக்கியங்களில் பெண்கள் மடல் ஊறுதல் என்பது சொல்லப்படவில்லை. ஆகையினால் நாம் வடமொழியில் இருக்கிற மடல் மொழியை நாம் நாங்கள் நான் அதன் வழி செல்ல போகிறோம் அப்படின்னு இது வரலையும் சொல்லியிருக்கேன்னு புரிஞ்சுக்கிறேன். இந்த வேண்டினோம் வரலையும். இப்போ வேண்டாதார் தென்னன் பொதியில் செழுஞ்சந்தன குழும் குழம்பின் அன்னதோர் தன்மை அறியாதார். வேண்டாதார், இந்த பகவத் காமம் இல்லை காமம் காதல் இதில் ஈடுபடாதவர்களை பற்றி சொல்கிறார். அவன் என்ன சொல்கிறார்? தென்னம்புதியில் செழுஞ்சந்தன குழம்பின் அன்னதோர் தன்மை அறியாதார். சந்தனம் சாதாரணமாக குளிர்ச்சியை தான் தரும். இந்த அன்னதோர் தன்மை, அன்னதோர் தன்மை என்ன? காதலனை பிரிந்து காதல் இருக்கும்போதோ இல்லை காதலை பிரிந்து காதலன் இருக்கும் பொழுதோ இந்த சந்தனம் சுடும், குளிர்ச்சி பண்ணாது அப்படிங்கிற தன்மை அவர்களுக்கு தெரியாது. யாருக்கு? காதலின் வயப்படாதவர்களுக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இந்த வேண்டாதாருக்கு காதல் வயப்படாதவர்கள், அவர்களுக்கு என்ன தோணும் தெரியாதவர்களுக்கு மண்ணும் வேண்டாதார் தென்னம்புதியில் செழுஞ்சந்தன குழம்பின், அர்த்தப்படி சந்தன குழம்புக்கு குளிர்ச்சி ஒன்று தான் அதனோட தன்மை அப்படி தான் அவளுக்கு தெரியும். அதில் கூட அது சூடாகவும் அவளுக்கு தெரியாது. ஏன்னா அவள் அவர்கள் காதல் வயப்படவில்லை. அதே மாதிரி வேண்டாதார் ஆயன் வே இன்னிசை ஓசைக்கு இறங்காதார். ஆயன் வேய் ஓசைன்னா கண்ணனுடைய புல்லாங்குழல் இன்னிசைக்கு அவன் வருத்தப்பட மாட்டான். அதில் ஒரு இறங்காதார்னா புரியுதா? ரொம்ப சோர்ந்து போக மாட்டார்கள். இறந்த வேண்டாம், காதல் வயப்படாதவர்கள். ஏன்னா காதல், கண்ணனிடம் நாம் காதல் கொண்டோமே ஆனால் ஒரு புல்லாங்குழல் இசை கேட்டோம்னா ஐயோ கண்ணன் பக்கத்தில் இருக்கான் நம்ம கிட்ட வரலையே அப்படின்னு ஒரு கழிவிறக்கம், நம்மையே நாம் இறங்கி கொள்ளக்கூடிய நிலைமை வரும். அந்த நிலைமை இந்த காதல் வயப்படாதவர்களுக்கு இருக்காதுங்கிறது தான் இப்படி சொல்கிறார். ஆயன்வே இன்னிசை பூசைக்கு இறங்காதார். அப்புறம் திருப்பி வேண்டாதார் மால்விடையின் மண்ணும் மணி புலம்ப வாடாதார். இந்த மால்விடையின் மண்ணும் மண்ணும் மணி புலம்ப வாடாதார். இது நம்ம கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கணும். எல்லாம் கண்ணனை பற்றினது தான். கண்ணன் பசுக்களை மேய்த்து கொண்டு காட்டுக்கு செல்கிறான். சா மாலை பொழுதில் திரும்பி வருகிறான். திரும்பி வரும்போது அந்த அந்த ஆனிரைகளுக்கு கழுத்தில் மணி இருக்கும், அது அடிக்கும். அந்த சத்தம் கேட்டவுடனே கண்ணன் வந்துட்டான் அப்படின்னு நம்மக்கிட்ட வரலையே அப்படின்னு அவர்கள் வாடமாட்டார்கள். ஏன்னா அவர்களுக்கு பகவத் காமம் இல்லை. அதான் வேண்டாதார். புரியுது உங்களுக்கு? வேண்டாதார் ஆயன்வே இன்னிசை ஓசைக்கு இறங்காதார்.
மால்விடையின் மன்னும் மணிபுலம்ப வாடாதார். அடுத்தது அந்த வேண்டாதார் என்ன பண்ணுவார்? பெண்ணை மேல் பின்னும் அவ்வன்றில் பெடைவாய் சிறுகுரலுக்கு உன்னி உடல் உருகி நெய்யாதார். இந்த அன்றில் பறவை இருக்கு பாருங்க, அது தன்னுடைய துணையை விடவே விடாது. இந்த இந்த பெண் பறவை இருக்கே, அன் ஆண் பறவை துணை இல்லைன்னா ஒரு மாதிரி சத்தம் போடும். அந்த சத்தம் என்ன ரொம்ப தொந்தரவு பண்ணும். காதலனை பிரிந்திருக்கிற காதலிக்கோ காதலியை பிரிந்திருக்கிற காதலனுக்கும் ரொம்ப தொந்தரவாக இருக்கும் அந்த சத்தம். எது? பெண்ணை மேல், பெண்ணைனா வீட்டு வாசல்லன்னு புரிஞ்சுக்கலாம். பின்னும் அவ்வன்றில் பெடைவாய் சிறுகுரலுக்கு உன்னி உடல் உருகி நெய்யாதார். அவன் நெஞ்சு போக மாட்டான், ஏன்னா அவளுக்கு காதல் இல்லை, அதனால் பண்ண மாட்டான். ஆயிட்டுதான். இப்போ உம்பர் வாய் துண்ணும் மதியுகத்த தூணிலா நீடெருப்பில் தம்முடலம் வேபத் தளராதார். சந்திரன் அவளுக்கு எப்பயும் குளிர்ச்சியாக தான் இருக்கும். அதான் அர்த்தம் உம்பர்வா உம்பர்வாய் துண்ணும் அப்படின்னு. உம்பர்வாய் துண்ணும் அப்படின்னா ஆகாசத்தில் இருக்கும், அடிவானத்தில் இருக்கும் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோ. உம்பர்னா வான் வானத்தை சொல்கிறார். உம்பர் வான் உம்பர்வாய்னா வானத்திலே இருக்கும். மதியுகத்த தூணிலா நீணெருப்பில், அவளுக்கு நிலா எப்பயுமே குளிர்ச்சியான கதிர்களை தான் வீசும். ஆனால் காதலியை பிறந்த காதலனுக்கோ காதலனை பிரிந்த காதலிக்கோ அதெல்லாம் நெருப்பாக இருக்கும். அந்த அந்த நீ நெருப்பில் தம்முடலம் வேவத் தளராதார். அவளுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை, எப்பயுமே சந்திரன் குளிர்ச்சியாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அவர்கள் காதல் வயப்படவில்லை. அதே மாதிரி காமவேள் மன்னும் சிலைவாய் மலர்வாழி கோத்தைய பொன்னெடு வீதி புகாதார். இந்த காமவேள் இருக்கானே, மன்மதன் விட்ட அம்புனால அவர்கள் பரி அவருடைய பிரிவு இன்னும் ஜாஸ்தியாக போயிடும். ஜாஸ்தியானா என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் வீதியில் வந்து என்ன பண்ணுறது அப்படி இப்படின்னு அலைவாங்க அங்கே. அதைத்தான் எழுதியிருக்க காமவேள் மன்னும் சிலைவாய். காமதேவன் மன்மதனுடைய சிலையிலிருந்து வில்லிலிருந்து மலர்வாழி கோத்தைய மலர் அன்புகள் மேலே விடுறான். அதனால் உன்னை கொத்தைய பொன்னெடு வீதி புகாதார். அவருக்கு காதல் இல்லை, அதனால் மன்மதன் அம்பும் போட மாட்டான் அவன் மேலே, போட்டாலும் அவளுக்கு உரைக்காது. அதனால் வெளியில் வந்து என்ன வீதிக்குள்ளே புகுந்து என்ன செய்கிறது அப்படிங்கிற மாதிரி அவர்கள் எங்கேயும் எங்கேயும் திணற மாட்டார்கள். யார்? இந்த வேண்டாதார், காதல் வயப்படாதவர்கள். மேலும் என்ன செய்வார் பாருங்க. தம்பூவனை மேல் சிந்த மலர் குழலும் அல்குலும் மென்புலையும் இந்நிலவாடை தடவ தாம் கண்துயிலும்.
அவ படுக்கையில் இன்னிலவாடை துயில தடவை சி மெல்லிசா வாடை காற்று வீசுகிறது, படுக்கையில் ஜம்முன்னு படுத்துட்டுருக்கா, முழுசாக படுத்துட்டுருக்கா பூரா. இப்படிலாம் இருக்கிற பிறகும் சின்ன மலர் குழலும் அல்குலும் மென்முலையும் தம் உடம்பு முழுக்க படுக்கையில் இருக்குது. இந்நிலவாடை தட தடவை தாம் கண் துயிலும் நன்னா தூங்குவான். இந்த வேண்டாதவர்கள் இருக்காளே, இந்த பகவத் காமம் இல்லை சாதாரண காதல் வயப்படாதவர்கள் இருக்காளே, அவளுக்கு நன்னா தூங்குவான். அப்புறம் பொன்னனையார் பின்னும் திருவுருக. பொன்னனையார்னா ஏற்கனவே அவள் அழகாக இருப்பாள், மேற்கொண்டும் தன் தம்மை அழகுபடுத்தி கொள்வார். திருவுருகன்னு பிரிவு அர்த்தம் பண்ணியிருக்கா, மேற்கொண்டும் தன்னை அலங்காரம் செய்து கொள்வார்கள். காதல் வயப்பட்டவர்கள் நான் என்ன ட்ரெஸ் போட்டுருக்கேன்னு கூட அவளுக்கு தெரியாது. தன்னை அழகுபடுத்தி கொள்வதில் அவர்கள் எந்த ஈடுபாடும் காட்ட மாட்டார்கள். ஆனால் காதல் வயப்படாதவர்கள் தம்மை ஏற்கனவே பொன்னனையார்னு அழகாக இருக்கிறவா இன்னும் அழகுபடுத்தி கொள்வார்கள். யார்? இந்த வேண்டாதார். வேண்டாதார்னா இந்த காமத்தின் காதலின் வழி செல்லாதவர்கள். புரியுதா? இது ஒரு போர்ஷன். இந்த போர்ஷன் நிறுத்திக்கலாம். இந்த இந்த பகுதியில் சேர்ந்து படிக்கலாமா? மேற்கொண்டு என்ன சொல்கிறார்? இந்த முழு ஸ்லைடையுமே படிச்சுடுறேன். இது வன்னே அன்ன அறத்தின் பயனாவது உன் பொருளும் அன்ன திறத்ததே ஆதலால் காமத்தின் மன்றும் வழிமுறையே நிற்றம் நாம் மானூக்கின் அன்னநடையார் அலர்கேச ஆடவர் மேல் மன்னும் மடலூரார் என்பதோர் வாசகமும் தென்னுரையில் கேட்டு அறிவதுண்டு அதனை யாம் தெளியோம் மன்னும் வடநெறியே வேண்டினோம். வேண்டாதார் தென்னன் புதியில் செழுஞ்சந்தனக் குழும்பின் அன்னதோர் தன்மை அறியாதார் ஆயன்வே இன்னிசை ஓசைக்கு இறங்காதார் மால்விடையின் மன்னும் மணிபுலம்ப வாடாதார் பெண்ணை மேல் பின்னும் அவ்வன்றில் பெடைவாய் சிறுகுரலுக்கு உன்னி உடல் உருகி நெய்யாதார் உம்பர்வாய் துண்ணும் மதியுகுத்த தூணிலா நீ நெருப்பில் தம்முடலம் வேவத் தளராதார் காமவேள் மன்னும் சிலைவாய் மலர்வாழி கோத்தைய பொன்னெடு வீதி புகு புகாதார் தம் பூவனை மேல் இன்னு சின்ன மலர் குழலும் அல்குலும் மெல்முலையும் இந்நிலவாடை தடவத்தாம் கண்டுயலும் பொன்னனையார் பின்னும் திருவுருக. இதோட முடிச்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.